ஏங்க, விசைன்னு ஒரு நடிகர் இப்ப வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ரொம்ப ஆர்ப்பரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயா, புவியீர்ப்பு விசையே சூரியனை எதுவும் நெருங்க முடியாத போது புதிதாக விசைக்கெல்லாம் பயப்படுபவர்களா நாங்கள்? ஐயா, நிவாரணம் என்பதை நீ வரணும்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஒரு நூத்தம்பது கிலோமீட்டருக்கு அப்பால் பாதிக்கப்பட்ட ஒரு முப்பது பேரை அழைத்து வந்து அவங்கள கூட்டிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு நீ விருந்து கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா அஞ்சு கிலோ பச்சரிசியும் அரை லிட்டர் பாமாயிலையும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு வர வைத்து நீ கொடுப்பவன் தான் தலைவனா? நீங்க யோசிச்சு பாருங்க. விசையை பத்தி இன்னும் நம்ம பேசிட்டே இருக்க வேண்டியதில்லை. திருச்சியில மாநாடு, நான்கு பேர் இறந்து விட்டார்கள். அவரோட கட்சிக்காரரு அந்த மீட்டிங்ல அவர் வருத்தமே தெரிவிக்கலன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசினாங்க. ஏங்க, அவருக்கு தெரியுமாங்க? அவருக்கு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவருக்கு இந்த மாநாட்டுக்கு வர்ற நாலு பேர் இறந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு இரங்கல் சொல்லி கொடுக்கணும்லாம் தெரியுமா? அவருக்கு என்ன கொடுத்தாங்களோ அதை பேசிட்டு போயிருக்காரு. இன்றைக்கு இளந்தலைவரே தெளிவாக சொல்லி இருக்கிறார், ஒன்றும் பிறப்பால நாங்கள் வரல, மக்கள் தேர்ந்தெடுத்து முதல்வராக இருக்கிறோம். அப்ப சாராயத்தை விட கொடூரமான லாட்டரிகள் எல்லாம் லட்சிய திமுகவை பற்றி பேசுவதற்கு, கொள்கை முழக்கவாதிகளை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்பதை உரக்க சொல்லிக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். வரலாற்றுக்கு இல்லை மறதி, வரலாற்றுக்கு இல்லை மறதி. வாலிப பட்டாளத்தின் வரிப்புலி தலைவன் அண்ணன் உதயநிதி வெல்வது உறுதி என்பதை இங்கே உரக்க சொல்லி கடைசியாக.